அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா.
அலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
கொடிநகர் தகவல் குழுமத்தின் வாயிலாக நமதூர் மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் நகரத் தலைவர் எம் ஹாஜா நஜிபுத்தீன் அவர்கள் இணைந்துள்ளார். அவர்களிடம் நேர்காணலில் ஒரு சில கேள்விகள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் ஸலாம்.
நமது ஊரில் இப்போ வெள்ள நிவாரணத்துக்காக சமீபத்தில் இப்போ வசூல் பண்ணி ஒரு தொகையினை வந்து திருவாரூர் மாவட்டத்தின் வாயிலாக அனுப்பி வச்சிங்க. அப்போ அனுப்பி வைக்கும் பொழுது திருவாரூர் நம்ம கொடிக்கால் பாளையத்தில் ஒரு சில தெருக்கள் மட்டும்தான் வசூல் செய்திருந்தீங்க. இப்போ மீதமுள்ள தெருக்களுக்கு மீண்டும் வசூல் நடைபெறுமா, அல்லது வந்து வேறு வகையில் ஏதாவது உதவி செய்கிறதுக்கு வழி வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்களா?
அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக முதற்கண் எனது சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தென் மாவட்டங்களில் வரலாறு காணாத கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கினால் பொதுமக்கள் தங்களது இருப்பிடங்களையும் உடைமைகளையும் இழந்து இருந்து வரும் சூழ்நிலையில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் தலைமையின் அறிவுறுத்தலின் பெயரில் திருவாரூர் நகரத்தின் சார்பாக கொடிநகரில் தெற்கு தெரு, நடுத்தெரு, பர்மா தெரு, சூபி நகர் மற்றும் எம்எம்ஐ நகர் ஆகிய தெருக்களில் வசூல் செய்து பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் சவுதியில் வாழும் கொடிநகர் அசோசியேஷன் சார்பாகவும் நிதி வழங்கியுள்ளார்கள். மொத்தமாக சேர்த்து அறுபதினாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாய் திருவாரூர் மாவட்ட நிர்வாகத்துடன் ஒன்றிணைந்து சுமார் ஐந்து லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபாய் பெருமானமுள்ள மளிகை பொருட்கள் அங்கு பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு மளிகை பொருட்களாக விநியோகம் செய்யப்பட்டது. அந்த விநியோகம் செய்யப்பட்ட இடத்திற்கு திருவாரூர் மாவட்டத்திலிருந்து ஐந்து பேர் கொண்ட குழு சென்றுள்ளது. அந்த குழுவில் நமது மனிதநேய மக்கள் கட்சியின் திருவாரூர் நகர செயலாளர் அன்பு சகோதரர் ஃபகத் அவர்களும் சென்றிருக்கிறார்கள். சென்றுவிட்டு மக்களுக்கு நேரடியாக விநியோகம் செய்துள்ளனர். அங்கு மக்கள் தங்களுடைய இருப்பிடங்களை முழுமையாக இழந்துள்ளனர் என்பது நமக்கு தெரிய வந்துள்ளது. முதற்கட்டமாக நமது நமது ஊரிலிருந்து பெறப்பட்ட நிதி பொதுமக்களுக்கு முழுமையான அளவில் வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்டமாக தலைமை அறிவுறுத்தியுள்ளது. அங்குள்ள மக்கள் தங்களது முழு இருப்பிடங்களையும் இழந்துள்ளார்கள் என்பதனை தெரிவித்துள்ளார்கள். அதன் அடிப்படையில் தலைமை அவர்களுக்காக பொருளாதாரத்தை வழங்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளது. நமது ஊரில் நாம் விடுபட்ட மற்ற தெருக்களுக்கு இன்ஷா அல்லாஹ் கூடிய விரைவில் வசூல் செய்ய இருக்கிறோம். பொதுமக்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை வாரி வழங்கிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல் நகர நிர்வாகிகள் அலைபேசி நம்பரும் இதனுடன் இணைக்கப்பட்டுள்ளது. தாங்கள் வழங்க வேண்டிய பொருளாதாரத்தை நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு வழங்கும்படியும் கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல் இன்ஷா அல்லாஹ் வருகின்ற முப்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சனிக்கிழமை அசர் தொழுகைக்கு பிறகு நமது ஊரில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாட்காட்டி வெளியீட்டு விழா நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கல்வி மற்றும் விளையாட்டுத்துறையில் சிறந்து விளங்கிய நமதூர் பள்ளி மாணவ மாணவியருக்கு பரிசளிப்பு நிகழ்ச்சியும் நடைபெற இருக்கிறது. ஜமாத்தார்கள், தோழமை இயக்கங்கள், அமைப்புகள், தாய்மார்கள், பொதுமக்கள் அனைவர்களும் பெருந்திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்து தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தாலா வபரகாத்துஹு.
கொடி கழக கொடி இது தமுமுக கழக கொடி. இறுக பிடி இறுக்கி பிடி நம்மை ஒன்றாய் இணைத்திடும் இயக்க கொடி. கழக கொடி கழக கொடி இது தமுமுக கழக கொடி.
நமதூர் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் பெற கொடிநகர் தகவல் குழும வாட்ஸ்அப்பில் இணைந்திடுங்கள். மேலும் யூடியூபில் கொடிநகர் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முகநூலில் கொடிநகர் தகவல் குழுமம் பக்கத்தை ஃபாலோ அப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.